ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய பிஜே அவர்களைத்தான் நாம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஐயா, இப்ப வக்பு மசோதா குறித்து நம்ம நேர்காணல் நீங்க என்ன நம்ம கொடுத்தீங்க. வக்புனா என்ன, அது எப்படி அதுல வந்து இந்து கோவில்கள் இருக்கு, மற்ற மக்கள் இருக்கிறாங்க, ஆஹ் குறிப்பா மங்கம்மா, ராணி மங்கம்மா அவங்க கொடுத்தது, இந்த மாதிரி பல இந்து மன்னர்கள் கொடுத்துருக்குறாங்க, இந்து கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் கொடுத்துருக்குறாங்க. இது வரலாற்றில் நடந்தது, அதுக்கெல்லாம் பட்டயங்கள், சாட்சி, அது வரலாற்று பூர்வமா தொல்லியல் பூர்வமா நம்ம பேசணும். ஆனா இன்னைக்கு தாவூதி போரா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியர்கள் இவங்க நரேந்திர மோடியை பார்த்து அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்கன்னு மோடியை கட்ட ஆற தழுவி பாராட்டி இருக்கிறாங்க. இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒருபுறமாக சிந்தித்துக் கொண்டிருக்க, பாஜக, இந்துத்துவம், இவங்க வலதுசாரி என்று அச்சப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த பிரிவினர் பிஜேபியை இவ்வளவு தூரம் பாராட்டுவதை எப்படி புரிஞ்சுக்கிறது? போரா முஸ்லிம்கள் என்பவர்கள் யார்? இவங்க தமிழர்களா, இந்தியர்களா? இவர்களுடைய தேசிய இனம் எது? இவர்களுடைய இஸ்லாமும் வழக்கமாக நாம் இங்கு பார்க்கின்ற இஸ்லாமிய தோழர்களுடைய வழிமுறை எல்லாம் ஒன்னா? யார் இந்த போரா முஸ்லிம்கள்?
அதாவது முதல்ல சன்னி ஷியாண்டு முக்கியமான ரெண்டு பிரிவுகள் வந்து முஸ்லீம் சமுதாயத்தில் இருப்பது எல்லாரும் அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த ஷியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து முக்கியமான மூணு பிரிவு இருக்கிறாங்க. மூன்று பிரிவினர் தான் முக்கியமான ஆட்கள். ஒரு பிரிவினர் யாருன்னு கேட்டால் பனிரெண்டு இமாம்கள், அவங்கள நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அதாவது நபிகள் நாயகத்தினுடைய வாரிசுகளாக ஒருத்தர் பின் ஒருத்தர் ஒருத்தர் பின் ஒருத்தராக பன்னிரெண்டு பேர் வந்தாங்களாம். அந்த பன்னிரெண்டு பேரும் எதையெல்லாம் சொன்னார்களோ அது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இஸ்னா ஷரியா பன்னெண்டு இமாம்களை ஏற்பவர்கள்னு ஒரு சாரார் இருக்கிறாங்க. இவங்க வந்து ஷியாவில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இவங்க தான். இப்போ ஈரானில் இருக்கிறவங்களாம் இந்த குரூப் தான்.
ஓ சரி.
ஈரானில் இருக்கிறவர்கள்லாம் இந்த குரூப் தான் ஷியாங்கிறவங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஷியாவில் இந்த குரூப் தான். அதாவது நபிகள் நாயகத்துடைய மருமகன், அவருடைய மகன், அவருடைய மகன், அதுக்கு பிறகு அவருடைய மகன், அதுக்கு பிறகு அவருடைய மகன் சொல்லி ஒரு பன்னிரெண்டு பேர் வரிசையாக அவர்களை நம்ம வழிகாட்டியாக நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற கொள்கையில் உள்ளவங்க பொதுவாக ஷியான்னு சொல்லப்படுவாங்க. அதில் அந்த பன்னெண்டாவது வர ஆள் வந்து மஹதின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து இன்னும் சாகலை, மறைஞ்சிருக்கிறாரு, உலகம் அழியும் போது வருவார் அப்படிங்கிறது அவங்களுடைய எல்லா ஷியாக்களுடைய நம்பிக்கை. ஷியான்னு சொல்லக்கூடிய அத்தனை பிரிவு
ஆனா இஸ்லாத்தின் இஸ்லாத்தின் படி இயேசு தானே திருப்பி வருவாரு, வீர வாளுடன் தஜ்ஜால் அழிக்க வருவார்.
நான் வருவாருங்கிற அதே மாதிரி இவரை மஹ மஹதிங்கிறவரையும் இவங்க சொல்லுவாங்க.
இல்ல இஸ்லாத்துல இஸ்லாத்துல இல்ல இஸ்லாத்துல ஈசா நபி வருவார்னு தானே நீங்க நம்புறீங்க?
ஷியாவுடைய பன்னிரெண்டாவது ஆ ஈசா நபி இறுதியில் வருவார் நம்ம சொல்றோம்ல, அதே மாதிரி இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவங்க மஹதிங்கிற ஒரு இமாம் வந்து பன்னிரெண்டாவது இமாம் அவங்களுக்கு. இந்த பன்னிரெண்டாவது இமாம் என்ன செய்வாருன்னு கேட்டால், இவர் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பதுல உள்ளவர், கிபி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து வாழ்ந்த ஒருத்தர். இவர் வந்து பன்னிரெண்டாவது இமாமா இருப்பார். இவர் என்ன செய்யறாருன்னா, இவர் மறைந்து விட்டாரு, ம மரணிக்கவில்லை, உலகம் அழியும் போது இறுதியாக வந்து நமக்கு நல்வழி காட்டுவாருன்னு அவங்க நம்பிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஷியாக்களுடைய பிரதானமான நம்பிக்கை. அதுக்கு அந்த பன்னெண்டு பேருக்கு பின்னாடி வர்றவங்களையெல்லாம் இமாம்கள் வழிகாட்டி ஏற்றுக்கிறவாங்களே தவிர, சட்டம் வகுக்கிற அதிகாரம் அதெல்லாம் அந்த பன்னெண்டோட முடிஞ்சு போச்சு. இது ஒரு முக்கியமான பிரிவு. இது போக இன்னொரு பிரிவு என்னன்னு கேட்டால், ஜெய்தியான்னு ஒரு பிரிவு. இந்த ஜெய்தியா மூணு பிரிவு தான் முக்கியமான பிரிவு. அதாவது பன்னிரெண்டு இமாம்களை ஏற்றுக்கொண்டவங்க ஒரு பிரிவு, ஐந்து இமாம்களை ஏற்றுக்கொண்டவங்க ஐ ஐந்தோட முடிந்து விட்டது, பன்னெண்டுலாம் கிடையாது அப்படின்னு சொல்றவங்க ஒரு பிரிவு. இந்த பிரிவு தான் ஏமன்ல இருக்கிற ஹூதிகள்ங்கிறவங்க. இந்த ஏமன்ல ஹூதிகள் இந்த இதெல்லாம் பண்ணி தாக்குதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இவங்களும் ஆமா ஹவுதிகள்ங்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, ஹவுதிகள் ஹவுதிகளா?
இந்த ஹவுதிகள் வந்து இந்த ஷியா, ஈரானுடைய ஷியா கிடையாது அவங்க. அவங்க வந்து ஜெய்தியாங்கிற ஒரு பிரிவை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க உலகத்தில், உலக ஷியா எண்ணிக்கையில் ஒட்டுமொத்த உலகத்து ஷியாக்கள்ல ஒரு பய அஞ்சு சதவீதம் இருக்கிறவங்க இந்த ஜெய்தியா. இவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போக மாட்டாங்க. அந்த இமாம்கள்னா கடவுள் மாதிரி உள்ளவங்க அப்படி நினைக்காம ஒரு சன் சன்னிங்கிற பிரிவோட அதிகமாக ஒத்து போகக்கூடிய ஒரு குரூப் அவங்க. இது ரெண்டாவது முக்கியமான பிரிவு. மூணாவது பிரிவு தான் வந்து இந்த போராங்கிறவங்க. இந்த போராங்கிறவங்க யாருன்னு கேட்டால், வரிசை அந்த பன்னெண்டு இமாம் வர்றாங்கல்ல, பன்னெண்டு இமாமுல வந்து ஆறாவது ஏழாவதாக அதை இஸ்மாயிலியான்னு இவங்களை சொல்லுவாங்க. இந்த போராக்களுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டால் இஸ்மாயிலியா. இந்த இஸ்மாயிலியாங்கிற ஒரு பிரிவு ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க ஷியாக்கள்ல. நூறு ஷியா இருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் ஷியா வந்து இஸ்மாயிலி பிரிவாக இருப்பாங்க. இஸ்மாயில்னா யாருன்னு கேட்டால், ஜாஃபர் சாதிக்குன்னு அந்த பன்னெண்டு இமாமுல ஒருத்தர் வருவார். அவர் எழுநூற்றி ஐம்பத்தி எழுநூறு எழுநூறுகளில் இருந்தவர் அவர். அவருக்கு வந்து ரெண்டு மகங்க. ஒரு ஆள் மூசாங்கிறவரை மூசாங்கிறவரை அவங்க எடுத்துக்கிறாங்க, அந்த பன்னெண்டு இமாம்கள் கட்சிக்காரங்க எடுத்துக்கிடுவாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இஸ்மாயில்ன்ற ஒரு ஒரு மகன் இருந்தார், அவரை தான் நாங்கள் ஏற்றுக்கிறோமோ. இந்த ஜாஃபர் சாதிக் என்கிற ஆறாவது இமாமுடைய ரெண்டு பிள்ளைகளில் அந்த ஒரு பிள்ளையை ஏற்றுக்கிட்டவங்க ஈரானில் உள்ள அந்த ஷியாக்கள். இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இஸ்மாயிலுங்கிற ஒரு ஆளை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படி. இவர் வந்து எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் உள்ளவர்.
இவர் கிபி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் வாழ்ந்தவர் இஸ்மாயில், இஸ்மாயிலி போரான்னு இவங்களை சொல்லுவாங்க. இந்த இஸ்மாயிலியாக்கள் வந்து ஷியாக்கள்ல ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க. மொத்தம் மூணு பிரிவு தான். அதாவது ஐந்து இமாம்களோட முடிஞ்சு விடுச்சது, ஏழு இமாம்கள் இருக்கிறாங்க, பன்னிரெண்டு இமாம்கள் இருக்கிறாங்கன்னு இதுதான் நம்பர். அதாவது ஈரானில் உள்ளவங்க பன்னிரெண்டு இமாம்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவங்க என்ன செய்வாங்கன்னா இஸ்மாயிலோட முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு இமாம்லாம் கிடையாது. அதுக்கு பிறகு உள்ள எல்லாரும் சமநிலையில் உள்ளவங்க. இந்த ஏமனில் உள்ளவங்க அஞ்சு பேரோட முடிஞ்சு வச்சுப்பாங்க. அந்த இமாம்களுக்கு தகுதி அஞ்சோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்றவங்க இந்த ஜெய்தியாங்கிறவங்க, ஏழோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்றவங்க இஸ்மாயிலியாக்கள், பன்னெண்டு வரைக்கும் முடிஞ்சுங்கிறவங்க பொதுவாக நைன்டி ஃபைவ் நைன்டி பர்சன்ட் ஷியாக்கள் இருக்கிறாங்க. இந்த இஸ்மாயிலியாங்கிற அந்த பிரிவை சேர்ந்த ஒரு உள்பிரிவு தான் போராங்கிறவங்க. இஸ்மாயிலியாண்டு உலகம் பூரா உலகம் பூரா இருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ
அதுல வந்து இந்தியாவில் இவங்க உருவாகுறாங்க. இவங்க போரா என்பதற்கு வந்து வெளிநாட்டினுடைய எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இந்தியாவில் அவங்க அந்த இஸ்மாயிலியா பிரிவில் இருந்து கொண்டு இவங்க போராண்டு என்ன செய்யறாங்க, தங்களை தாவூது போராண்டு, தாவூதுன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பேர்ல என்ன செய்யறாங்கன்னா அவங்க பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஆகா கான் ஒருத்தர் இருந்தார், அது ரெண்டா பிரிஞ்சாங்க. தாவூதி போரா ஆகா கான் போரான்னு சொல்லி இருப்பாங்க. இந்த போராக்கள் யாருன்னு கேட்டால் இந்தியாவையே பூர்வீகமாக கொண்டவங்க, ஈரானுடைய வேற எந்த நாட்டுடைய நாடு ரீதியாக தொடர்பு இல்லாதவங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எங்களுக்கு வந்து தாவூது இமாம் சொன்னதான் நாங்கள் ஏற்றுக்குருவோம், இஸ்மாயிலி வகையில் உள்ள ஆளுக்க அப்படின்னு சொல்லி உருவானதை இந்தியாவில் தான்.
ஓஹோ.
இவர்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்தில்
எந்த எந்த பகுதியில, இந்தியாவில் எந்த மாநிலம்?
குஜராத், மகாராஷ்டிராவில் இவங்க உருவாகுறாங்க. இவங்க ஒட்டுமொத்த உலகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு பத்து லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த உலகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த போராங்கிற ஒரு குரூப் வந்து பத்து லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதில் பாகிஸ்தான்லாம் இருக்கிறாங்க இவங்க. இதில் அஞ்சு லட்சம் பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் இந்த போரா ஒட்டுமொத்த போராக்களுடைய நம்பர் எவ்வளோன்னு கேட்டால் இருபது கோடி மக்களில் வெறும் அஞ்சு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு சும்மா மைக்ரோ குரூப்பில் உள்ளவங்க தான் இந்த போராக்களுங்கிறவங்க. இவங்களுடைய நிலை என்னன்னு கேட்டால் அனைவருமே வந்து பெரும்பாலும் தொழில் அதிபர்களாக இருப்பாங்க, எல்லாம் செல்வந்தர்களாக இருப்பாங்க, வியாபாரிகளாக இருப்பாங்க. அனைவருமே தொழில் அதிபர்களாக இருக்கிறனால என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஆளும் கட்சிக்கு வந்து முழுக்க முழுக்க ஜால்ரா அடிப்பாங்க. நம்ம எதிர்த்துக்கிற கூடாது, பகைச்சிக்கிற கூடாது, யார் ஆட்சியில் வர்றாங்களோ அவங்க என்ன மாதிரி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி நம்ம நடந்தால்தான் நம்ம தொழிலை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த மோடியெல்லாம் இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல. இப்போ வந்து ராகுல் காந்தி இப்போ பிரதமராக இருந்தால் அவர் போய் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு என்ன கொள்கைன்னு கேட்டால் ஆட்சியில் உள்ளவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நடந்துடணும், அது நல்லதை சொன்னாலும் சரி கெட்டதை சொன்னாலும் சரி அப்படிங்கிற மாதிரி அரசாங்கத்தில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் சப்போர்ட் பண்ணி விட்ருவாங்க. எதனால பண்ண கொள்கை கோட்பாடெலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த வக்குவு விஷயம் இருக்குல்ல, இந்த வக்குவு விஷயத்தில் வந்து வக்குப் போர்டில் வந்து இந்த போராக்கள் வந்து சேர்க்கப்படவே இல்லை.
இந்த போராக்களுடைய சொத்துக்கள் இருக்குல்ல, அவங்களுக்கும் பள்ளிவாசல்கள்லாம் இருக்குது. இந்த போராக்களுடைய பள்ளிவாசல், மதரசாக்கள், தர்காக்கள் எல்லாம் வந்து வக்ஃபு வாரியத்தில் இருக்காது. இவங்க தனி ட்ரஸ்டாகத்தான் என்ன செஞ்சிருக்காங்க, செயல்பட்டுக்கிட்டு வர்றாங்க. வக்ஃபுல சேர்க்கப்படவே இல்லை. ஷியாக்களுடைய இது வக்ஃபுல இருக்கிறது. ஷியாக்களுடைய பள்ளிவாசல் நிறுவனங்கள் எல்லாம் வக்ஃபு போர்டில் இருக்கிறது. அதில் ஒரு உட்பிரிவாக இருக்கக்கூடிய இந்த போராக்களுடைய எந்த பள்ளிவாசலும் எந்த மதரசாவும் வந்து அவங்க ஒரு ட்ரஸ்ட் மாதிரி அமைத்து கொண்டு ஆரம்பத்தில் வக்ஃபு போர்டை பிரிக்கும் பொழுத இவங்களுக்கு அந்த ஆளுங்கட்சியோட எப்பவுமே நெருங்கின தொடர்புல இருப்பாங்க. அந்த செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு வக்ஃபு போர்டில் அவங்க சேரலை. அந்த ஆரம் சுதந்திரம் பெறும்போது வக்ஃபு போர்டு அமைக்கும் பொழுது எங்களை தனியாக விட்டு நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிறோம், நாங்கள் அதில் போய் சேர்ந்தோம்னு சொன்னால் எங்களுடைய நிலைப்பாடெல்லாம் மாறி மாறிடுறேன், எங்கள் சொத்துக்கள் எல்லாம் வேறு மாதிரி பயன்படுத்திடுவாங்க, நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லி அது அரசாங்கத்தில் ஒப்புதல் வாங்கி இவர்கள் தனி ட்ரஸ்டாக இயங்குகிறார்கள். இவங்களுக்கு வக்ஃபு மசோதாவுக்கு சம்மந்தமே கிடையாது. அதான் வக்ஃபு வாரியத்தில் இவங்க இருந்தால் தான் இதை பற்றி பேசணும்.
Okay okay
வக்ஃபு வாரியம்னு இப்போ சட்டம் கொண்டு வந்திருக்கிறானே, இந்த சட்டத்தின் கீழே இவர்கள் இதுவரைக்கும் இருக்கவே கிடையாது. இவங்களுடைய எந்த ஒரு சொத்தும் வக்ஃபு போர்டுக்கு அண்டர்டேக்கிங்கில் வந்ததே கிடையாது. அவங்க தனி ட்ரஸ்டாகத்தான் என்ன செய்கிறாங்க, அதை வச்சு செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ கொண்டு வந்த சட்ட திருத்தத்தில் வந்து போராக்களையும் சேர்க்குறாங்க. இப்போ கொண்டு வந்த சட்ட திருத்தத்தில் வந்து போராக்களுடைய சொத்துக்களையும் போரா வக்ஃபு என்று நம்ம தனியாக ஒன்றை அமைக்குவோம், அமைத்து நம்ம அதையும் வக்ஃபு போர்டில் கொண்டு வருவோம் என்று அவங்களுக்கு பாதகமான ஒரு சட்ட திருத்தம் வந்திருக்கு. இதுல இப்போ வந்திருக்கிற சட்டத்துல இதுக்கு முன்னாடி அவங்க வக்ஃபுல இல்லை. இப்போ என்ன செஞ்சிருக்காங்க, புதுசாக கொண்டு வந்த சட்டத்துல இந்த போராக்களுடைய சொத்துக்களையும் நாங்கள் வக்ஃபு போர்டில் எடுப்போம், ஆனால் தனியாக போட்டுருவோம். போரா வக்ஃபு வாரியம்னு தனியாக தனியான வாரியமாக இருக்கு, ஆனால் அது அண்டர்டேக்கிங்ல எடுத்துருவோங்கிறாங்க. அவங்கள பெருசாக பாதிக்கிற ஒரு விஷயம் இது. இந்த சட்டம் கொண்டு வந்த உடனே இந்த போராக்களுக்கு வந்து இஸ்மாயிலி போராக்களுக்கு ஒரு தலைவர் இருக்கார். அந்த தலைவர் என்ன செஞ்சாருன்னா, இதை வந்து அதிருப்தி தெரிவித்து அறிக்கை விட்டார். நாங்கள் தனியாக சுதந்திரமாக ட்ரஸ்ட் செயல்பட்டுட்டு இருக்கிறோம், எங்களை எதுக்கு நீங்கள் வக்ஃபு போர்டில் போட்டு சேர்க்குறீங்க, வக்ஃபுல சேர்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர்கள் இந்த சட்டத்தை எதிர்த்தார்கள். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த போராக்கள் வக்குஃபுல இல்லாமல் இருந்த போராக்கள் வந்து இந்த வக்குஃபு வந்தா என்ன வராட்டா என்ன இவர்களை எந்த வகையிலையும் பாதிக்காது. இந்த வக்குஃப் போர்டுடைய வக்குஃபு சட்டங்கள் வருவதனாலேயோ அது திருத்தம் செய்வதனாலேயோ திருத்தம் செய்யாமல் விடுவதனாலேயோ போராக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா போராக்களுடைய எந்த சொத்தும் வக்குஃபுல இருக்கலை, அவங்களுக்கு தேவையே இல்லாத விஷயமா இருந்துச்சு. இப்போ கொண்டு வந்த சட்டத்தெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், நாங்கள் போராக்களுடையதையும் போரா வக்குஃபுன்னு ஒன்று உண்டாக்கி அதை ஒரு தனி வாரியமாக ஆக்குவோம்னு சொல்லி அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறிப்பிட்ட உடனே இப்போ உள்ள அந்த போராவுடைய இந்தியாவில் இந்தியாவிலும் தலைவர் இருப்பார். அப்போ இந்தியாவில் உள்ள அந்த போரா தலைவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இது வந்து எங்களை பாதிக்கும், எங்கள் முன்னோர்கள் வந்து இப்போ வக்ஃபு செஞ்சுட்டு போன சொத்துக்களை வந்து வக்ஃபு போர்டுடைய அண்டர்டேக்கிங்கில் கொடுத்தா எங்களுடைய அதிகாரம் போயிடும், எங்கள் சொத்து பாதுகாக்க முடியாதுன்னால இதை வந்து மா மாற்ற வேண்டும், இதுக்கு நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் என்று ஒரு அறிக்கை விட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்கன்னா, மோடி கூப்பிட்டு பேசியிருப்பார். உண்மையில் அவங்க ஆதரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் தான் இதை கடுமையாக எதிர்க்கணும். ஏன்னா ஏற்கனவே வக்ஃபுல இல்லாமல் இருந்து வலுக்கட்டாயமாக பிடிச்சி கொண்டாந்து அவங்கள சேர்க்குறாங்க. மற்றவங்க எதிர்ப்பதை விட இவங்க வந்து இரு மடங்கு எதிர்க்கணும். போராவுடைய தலைவர் இரு மடங்கு எதிர்த்தார். இது வந்து எங்களை பாதிக்கும், இது நாங்கள் சுதந்திரமாக ட்ரஸ்டாக நாங்கள் செயல்பட்டுட்டு இருந்தோம், அரசுடைய பிடியே கிடையாது, அரசின் பிடி இல்லாமல் நாங்கள் சுதந்திரமாக ஒரு ட்ரஸ்ட் மாதிரி செயல்பட்டுட்டு இருந்தோம், அதை பாதிக்கிற விதமாக இந்த சட்டம் அமைந்திருக்குது என்று கண்டித்தவர்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதனுடைய தலைவர்
இல்ல மோடி மிரட்டி இருக்காரா? இல்ல மோடி மிரட்டி இருக்காரா? இது வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்குமா?
எப்படி
இல்ல மோடி மிரட்டி இருக்காருன்னு எடுத்துக்கலாமா? இல்ல எதுவும் வாக்குறுதிகள் வேற சில பேரங்கள் நடந்திருக்குமா?
ஆ மிரட்டுறதுன்னா மிரட்டுறது மாதிரி தான், மிரட்டல் வாக்குறுதி, உங்களுக்கு உங்களை பாதிக்காமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் உடனே சப்போர்ட் பண்ணிடுவாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால் குஜராத்தில் அவ்வளவு கலவரம் நடந்து முஸ்லீம்களை கருவறுத்த ஒரு நேரத்தில் வந்து மோடியை கூப்பிட்டு ஆன்மீக மாநாடு நடத்துனாங்க இவங்க குஜராத்தில். அதாவது ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் வெறுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் ஒரு ஆன்மீக மாநாடு, அந்த அந்த மாநாட்டெலாம் மோடி வந்து இஸ்லாத்துல இறைவனுக்கு தொண்ணூத்தொம்போது பேர் இருக்குது இப்படி ஆன்மீகம்லாம் பேசியிருப்பார் அந்த வீடியோவில். அதெல்லாம் அந்த நிகழ்ச்சி தான், இவங்க நடத்தின நிகழ்ச்சி தான். அப்போ இவங்க நடத்தின ஒரு நிக ஆன்மீக நிகழ்ச்சி எப்போ நடத்துகிறாங்கன்னு கேட்டால் முஸ்லீம்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்தில், எந்த முஸ்லீமும் மோடியை அங்கீகரிக்க தயாராக இல்லை அந்த நேரத்தில் இவர்கள் குஜராத்தில் இணைஞ்சாங்கன்னா ஒரு ஆன்மீக மாநாடுன்னு போட்டு அதுக்கு மோடியை சிறப்பு விருந்தினரை அழைத்து அவருக்கு ஒரு பாராட்டு, அவருக்கு தொப்பியை போட்டு விட்டு அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதனால வந்து இவர்களுக்கு
அப்ப இல்ல அப்ப குஜராத் படுகொலையில இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டது, இஸ்லாமிய வீடுகள், பொருள், அவங்களுடைய வணிகம், கடைகள்லாம், வணிக பலசர கடையில இருந்து பெரிய பெரிய ஷாப் வரையும் வணிகர்கள் முஸ்லீம்கள் வச்சிருப்பாங்க. அதுவும் போரா முஸ்லீம்கள் வணிக சமூகம் வேற சொல்றீங்க.
ஆமா
அப்ப வந்து ஆஹ் இவ்வளவு பெரிய பொருளாதார சே சேதாரத்தை ஏற்படுத்தின ஒரு கட்சியை, அமைப்பை மோடியை எப்படி இவங்க கூப்பிட்டு பாராட்டுறாங்க?
ஆமா
நேரடி சுயநலத்தின் அடிப்படையில கூட அவங்க பாராட்ட முடியாத, நேரடியா பாதிப்பு இருக்கே.
அதாவது இல்லை இல்லை இவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டால் போராக்கள் அப்படியே வந்து ஆர்எஸ்எஸோட அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி எங்களை ஒன்றும் செஞ்சிடாதீங்க என்று சொல்லி அடையாளமிடப்பட்டு போராக்களுடைய சொத்துக்களுக்கு எந்த சேதம் ஏற்படவே இல்லை. இவங்க வந்து அந்த காவிகளோட அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கொண்டு எங்களுக்கு பாதிப்பு வராமல் பார்த்துக்கிறோங்க என்ற ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான் போராக்களுடைய எந்த வியாபாரத்துக்கும் பாதிப்பு கிடையாது. அட இது நம்ம ஆள் விட்டுரு, போராங்கிறது நம்ம ஆளுன்னு சொல்லி சங் பரிவார கூட்டத்தார்கள் வந்து கருதும் அளவுக்கு இவங்க நெருக்கமானவங்க. அந்த ஆர்எஸ்எஸோட நெருக்கமாக இருந்ததுனால தான் இவர்கள் அந்த பாராட்டு விழா நடத்தவும் முடிஞ்சு, அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளவும் முடிஞ்சு. அவங்களுக்கு பாதிப்பே இல்லை. போரா அல்லாத மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்களே தவிர, தீ வச்சு கொளுத்த வருவான் போரான்னு அது போயிடுவான், கொளுத்த போரான்னா ஆர்எஸ்எஸ் மாதிரி நம்ம ஆளு.
ஓ ஓ ஆ ஆ ஆ.
அப்ப இவன் நம் அப்படி ஆர்எஸ்எஸோடையும் மோடியோடையும் ரொம்ப இரண்டரை கலந்து தான் அவங்க கடந்த காலத்துல ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இருந்திருக்கிறார்கள். அதனால இப்போ வந்து அவங்க அவங்களுக்கு தான் இந்த சட்டம் பாதிப்பா இருந்தும் கூட உங்களுக்கு தனியாக வாரியம் அமைச்சாலும் உங்களுக்கு இந்த என்ன பிரச்சனை வருதோ அது வராமல் நான் பார்த்துக்கிறேன், போரா வக்ஃபுல வந்து முஸ்லீம் மட்டும் இருக்கிற மாதிரி நாங்கள் பார்த்துக்குருவோம், போரா வக்ஃபுல வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் வராமல் நாங்கள் பார்த்துக்குருவோம் என்ற மாதிரியான வாக்குறுதி கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா தனியாக தான் அமைக்க போகிறாங்க. போரா வக்ஃபுன்னு தனியாக அமைக்கிறதுனால இந்த முஸ்லீம்கள் எதையெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அது இல்லாமல் உங்களுக்குள்ள வாரியத்தை நாங்கள் தனிமைப்படுத்தி செப்பரேட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தியோ வேற ஏதோ ஒரு வகையிலோ என்ன செஞ்சிருக்கலாம்னா உறுதிமொழி கொடுத்துருக்கலாம். அதனால அவங்க வந்து மோடியை போய் ஆதரிக்கிறது என்பது அவங்களுக்கு சின்ன ஒரு எந்த உறுத்தலும் அவங்களுக்கு இருக்காது. அது போக இன்னொரு விஷயம் என்ன நடந்த போராக்களுடைய முக்கியமான கொள்கை என்னன்னு கேட்டால் தக்கியான்னு ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கொள்கைக்கு பேர் தக்கியா. தக்கியான்னு சொன்னா நம்மளை காத்துக்கொள்வதற்காக வேண்டி நடிச்சுக்கிறலாம். மோடி ஒன்னா நம்பர் எதிரியா இருந்தாலும் நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு நடிக்கிறது குற்றம் இல்லை, நம்ம மத நம்பிக்கை பிரகாரமே அப்படி செய்யலாம்னு அந்த தக்கியான்னு ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க.
ஓ
அந்த கொள்கைக்கு பேர் தக்கியா. தக்கியான்னா தற்காப்புக்காக வேண்டி நாம என்ன செய்யலாம், நடித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுனால மோடி வெறுக்கத்தக்க ஒரு ஆளா இருந்தாலும் அவங்க நடிப்பாங்க, உங்களை மாதிரி ஒரு ஆள் இல்லை அப்படி சொல்வது அவங்க மத ரீதியா குற்றம் கிடையாது.
இல்ல இல்ல இதுக்கு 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 பேரு பச்சோந்தித்தனம்னு சொல்லுவாங்க.
அவங்க வச்சுக்கிற எப்படி சொல்லுவாங்க,
ஒரு ஒரு பச்சோந்தித்தனம்னு சொல்லுவாங்களா? அவன் ஒரு பச்சோந்தி ஆள் ஆஹ் ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்கிற மாதிரில இருக்கு.
ஆஹ் பச்சோந்தித்தனம் இருக்குல்ல, இந்த பச்சோந்தித்தனத்தை வந்து அவங்க ஒரு கொள்கையா வச்சிருக்கிறாங்க. இந்த பச்சோந்தித்தனத்தை கொள்கையா வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த போராக்களுக்கும் போராக்களுடைய பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா ஒரு ஏழு இமாம்கள் வித்தியாசம் தான். ஷியாக்கள் பன்னிரெண்டு இமாமும்பாங்க, இவங்க ஏழு இமாமோட நிறுத்திக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு வர்றவங்களாம் அந்த இமாம்னு ஒரு ஆளை வச்சுக்கிடுவாங்க. இவங்க முழுக்க முழுக்க தொழிலுக்காக வேண்டி அரசாங்கத்தை அனுசரித்து போவார்கள். இப்போ இந்த போராக்களை நீங்கள் அறிஞ்சிக்கிறதா இருந்தால் குஜராத்தில் இருக்கிற மாதிரி இப்போ சென்னையில் இருக்கிறார்கள். சென்னையில் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த எங்கள் த தலைமை அலுவலகம் இருக்கிற என்டிஎஃப் இது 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 இருக்கிற தெருவுலே போரா மஸ்ஜித் இருக்குது. இப்போ நான் பேசிக்கிட்டு இருந்த தெருவுலையே போராக்களுக்கு இந்த போராக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பள்ளிவாசலும் இருக்குது. அந்த போராக்களுடைய அந்த பள்ளிவாசலுடைய போட்டோன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். இந்த இந்த தெருவுலேயே இருக்குது, இதே தெருவில் இருக்குது. இவர்கள் என்ன செய்வாங்கன்னா இவங்களுக்கு தனி அடையாளம் என்னன்னு கேட்டால் ஒரு தொப்பி போட்டிருப்பாங்க. அந்த தொப்பியில் தங்க கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க, எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி.
ஓ ஓகே ஓகே
தொப்பியில வந்து இந்த தங்க கலர் பார்டர் இருந்துச்சுன்னா போரான்னு அர்த்தம். அதான் அவங்க அவங்களோட அடையாளம். அவங்களுக்கு ஒரு அடையாளம் என்னன்னு கேட்டால் தொப்பியும் போடுவார்கள், அந்த தொப்பியில் ஒரு பார்டர் மாதிரி போட்டிருப்பாங்க அப்படி. அந்த பார்டர் வந்து அது கோல்டு கலரில் இருக்கும். இந்த கோல்டு கலரில் தொப்பி போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இவங்க போராக்கள். தொப்பி போடுறவங்கெல்லாம் போரா கிடையாது. தொப்பியும் போட்டு வெள்ளை தொப்பி போட்டு அதில் வந்து கோல்டு கலரில் ஒரு ஒரு பட்டு அடிச்சிருந்தாங்கன்னு சொன்னால், தொப்பியில் அடிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவர்கள் போ போராவுக்கு ஒரு அடையாளம். அவங்க டக்குன்னு பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க, நம்ம ஆளு நம்ம ஆளுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக செய்வாங்க. அந்த போராங்கிறவங்க இதை போய் ஆதரவு. முதல் விஷயம், மொத்தம் இருக்கிறது ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. மொத்தமாக இருக்கிறத இந்தியாவில் அவங்க அஞ்சு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. உலகம் பூரா பத்து லட்சம் தான் இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு கோடி மக்கள் முஸ்லீம்கள் நாங்கள் இருக்கிறோம். இருபத்தஞ்சு கோடியில் ஒரு அஞ்சு லட்சம் பேர் போய் இவங்க ஆதரிக்கிறதுனால எந்த ஒரு ஏற்பட போகிறதில்ல. அதனால வந்து முஸ்லீமும் ஆதரிச்சாங்கன்னு ஒரு சீன் காட்டுறதுக்கு உதவும். அந்த ம மக்கள் மத்தியில் போரா இப்போ மக்கள் உங்களுக்கு தெரியாத, முஸ்லீம் அல்லாத மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ முஸ்லீம்லாம் ஆதரிக்கிறாங்க, அப்போ பெரிய ஒரு கூட்டம் இருக்கு போல இருக்குன்னு நினைப்பாங்கல்ல.
ஓ
அதுக்கு இது உதவுமே தவிர இந்த போராக்கள் போய் சப்போர்ட் பண்ணதுனால ஒரு முஸ்லீம் கூட என்ன செய்ய மாட்டாங்கன்னா, அவங்க யாரும் ஒட்ட கூட மாட்டாங்க. இந்த போரா முஸ்லீம்ங்கிறவங்க நம்முடைய பள்ளிவாசலுக்கு வரமாட்டாங்க, நம்மளோட பேச மாட்டாங்க, நம்மளோட தொடர்பு வச்சுக்கிற மாட்டாங்க.
அவங்க தமிழர்கள், அவங்க தமிழர்கள் கிடையாதுல்ல, தமிழர்கள் கிடையாது,
நல்லது கெட்டது தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் பூரா அந்த பிராட்வேல உள்ள அந்த இரும்பு கடை, பிராட்வேல உள்ள இரும்பு கடை பூரா போராக்கள் தான்.
தமிழ் இருக்கிறாங்க. ஆனா அவங்க தமிழ் தாய்மொழி தமிழ் இல்லைல்ல.
பிராட்வேல இரும்பு கடை இருக்குல்ல, இரும்பு வியாபாரம், டூல்ஸு, அந்த கடைகள் வச்சுக்கிறது பூராவுமே இந்த போராங்கிறவங்க தான்.
ஆ ஆ ஆ ஆ
குஜராத்லேருந்து வந்து இங்கே தொழில் பண்ணுறாங்க. சென்னையில் ஒரு பெரிய நம்பரில் இருக்கிறாங்க, நல்ல வசதியாக இருக்கிறாங்க. இதுதான் அந்த போராங்கிறவங்க. போராங்கிற வெளிநாட்டு ஆளுங்க கிடையாது. இந்தியாவில் இருந்த அந்த ஷியா பிரிவு இவங்க நாங்கள் அவங்களோட சேர மாட்டோம், நாங்கள் வந்து ஏழு இமாமோட நிப்பாட்டிக்குவோம் என்று பிரிந்த
இல்ல அவங்க தமிழர்கள் போராவ முஸ்லீமா இருப்பாங்களா? தமிழர்கள் வாய்ப்பு இல்லை.
தமிழ் வந்து பேசுவாங்க, தமிழில் பேசுவாங்களே தவிர அவங்க அவங்க குஜராத் மொழி தான் தாய்மொழி.
ஆ ஆ
அந்த குஜராத்ல இருந்து வந்திருக்கலாம். குஜராத்துடைய என்ன குஜராத்தின்னு ஒரு மொழி இருக்கா, அவங்க எந்த மொழி வச்சுக்கிறான்னு தெரியல. குஜராத்தி மொழி தான் அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்க. ஆனால் நம்மளோட பழகுறதுனால தமிழ்லையும் பேசுவாங்க, நம்ம பேசினா தமிழ்லையும் பேசிக்கிடுவார்கள். அவங்க வந்து தனி வழிபாட்டு முறை எல்லாமே தனி ஷியாவுடைய முறையில் தான் வழிபாட்டுலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அந்த போராங்கிறவங்க.
இப்ப இப்ப இங்க இங்க தமிழ்நாட்டுல இருக்க ஒரு நாடாரோ ஒரு தேவேந்திரரோ ஒரு கோனாரோ இஸ்லாமா மாறுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சென்னையில மட்டும் இருக்கிறாங்க.
ஆனா ஒரு நாடார் வந்து போரா முஸ்லீமா மாற முடியுமா?
போராவில் மாற முடியாது, அவங்க வந்து சேர்க்க மாட்டாங்க.
ஆ ம்
போராங்கிறது அது ஒரு தனி இனமாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா கட்டமைத்து கொண்டு போறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்கள ஒரு ஒருத்தன் போரா ஒருத்தன் கஷ்டப்பட்டான்னு சொன்னா எல்லாருமா சேர்ந்து அவனுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுத்து அவனை பணக்காரனாக்கி விட்டுருவாங்க. அந்த அந்த இனத்துக்குள்ள என்ன செய்வாங்கன்னு கேட்டால் யாரும் கஷ்டப்படக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து இங்கே சென்னையில் வந்துட்டாருன்னு சொன்னால் ஒரு நூறு பேரை கொண்டாந்து விட்டுருவாரு.
நூறு பேரையும் அவங்க தொழிலதிபர் ஆக்கி விட்டுருவாங்க. அவங்களுடைய இந்த இமாமுக்குன்னு அந்த ஜக்காத்து பணத்தெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைப்பாங்க. அந்த நிதி ஆதாரங்களை வைத்துக்கொண்டு என்ன செய்வாங்கன்னா, அவங்க இனத்தை மாத்திரம் முன்னேற்றம் செய்வதற்கு பாடுபடுவாங்க. ஆனால் எந்த ஒரு அரசியல் நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து நம்மளை காத்துக்கிறணும், நம்ம தொழிலுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணுமாக இருந்தால் ஆளுங்கட்சிக்கு பொதுவாக காவிகள் தான் கல கலவரம் பண்ணுறாங்கிறதுனால காவிகள் அனுசரித்து போயிடணும். காவிகளோடு நம்ம அனுசரித்து போய்விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வியாபாரம் தொழில் எதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த தொழிலுக்காக வேண்டி அவங்களுக்கு தவறுன்னு இருந்தால் கூட நடித்து கொள்ளலாம்னு அவங்களுக்கு கொள்கை இருக்கிறதுனால, எதிர்க்க வேண்டிய ஒரு ஆளாக இருந்தால் கூட நம்ம எதிர்க்க வேணாம், நடிச்சுக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கிறதுனால அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இந்த மோடி அவங்க வெறுத்தா கூட நடிச்சுக்கிட்டு போய் என்ன செய்வாங்க, பக்கத்தில் போய் நிற்பாங்க. நீங்கள் தான் எங்களுக்கு காவலருப்பாங்க. மனசுல இல்லாமல் கூட சொல்லுவாங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் தொழிலை பாதுகாத்து, எல்லாம் தொழிலதிபர்களாக இருக்கிறதுனால தொழிலை பாதுகாத்து கொள்வதுதான். இவங்க மும்பையிலையும் கொஞ்சம் நிறைய இருக்கிறாங்க, குஜராத்தில் நிறைய இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
இல்ல இவங்களுக்கு இவ இவங்களுடைய இல்ல இவங்க இல்ல குரான் வந்து உங்க எல்லாருக்கும் பொதுதானே?
அந்த போராக்களுடைய இருக்கிறது அந்த போராக்கள் வந்து இவங்களுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்குன்னு கேட்டா அடிக்கடி
இல்ல இப்ப இவங்க இவங்களுக்கு வந்து குரான் வந்து உங்க எல்லாருக்கும் பொது தானே? இவங்களுக்கு தனியா குரான் இருக்கா?
ஆஹ் குரான்லாம் போதும், குரானை ஏத்துக்குவாங்க, நபிகள் நாயகத்தை ஏத்துக்குருவாங்க. அது போக அவங்களுடைய வழித்தோன்றல்னு ஒரு அஞ்சு ஏழு பேரை ஏத்துக்குருவாங்க. அவங்க ஏழு பேர் என்னவெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் எங்க மார்க்கம் இஸ்லாம்னு ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க அவங்க. அவங்க பன்னிரெண்டு பேரை ஏற்றுக்கிற மாதிரி இவங்க ஏழு பேரை ஏற்றுக்குருவாங்க. ஆனால் பேருக்கு குரானை ஏற்றுக்கிட்டாலும் சரி, அந்த இமாம் என்ன சொல்றாரு அதான் அவங்களுக்கு சட்டம். அவங்களுக்கு இமாம்னு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அவங்க குரான்ல இருந்தா கூட குரான்ல உள்ளதுக்கு தான் அர்த்தம்னு அவர் சொல்லுவார், அதான் அர்த்தம். வழங்குதா? குரான்ல என்ன இருந்தாலும் சரி அவர் குரானுக்கு ஒரு அர்த்தம் செஞ்சிருவார். இந்த அர்த்தத்துல அது குரான்ல இருக்குன்னா ஓகேன்றுவாங்க. அதை இமாமும் கட்டுப்படுவாங்க.
அதாவது சட்ட அதாவது சட்ட புத்தகத்துல என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, அட்வொகேட் வக்கீல் அது குறித்து என்ன சொல்றாரோ அதை நம்பிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதே அதே தான், அதே டைப்ல தான் இருக்கிறாங்க. அதான் போறாங்கிறவங்க. இதனால பெருசா பாதிக்காது. அவங்களையும் வக்ஃபுல இப்ப சேர்த்து விட்டாங்க, தனி வாரியம் அமைக்க போறாங்க. அவங்களுக்கு இது பின்னடைவா தான் வரும். வந்தும் கூட அவங்க ஆதரிக்கிற அவங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றமான அவங்க அந்த வக்ஃபுல இருந்து அவங்க நீக்கி விடப்பட்டு அவங்க அப்படிலாம் செய்யப்படலை. அவங்க ஆதரிக்கிறதுக்குரிய எந்த ஒரு செயலும் இந்த வக்ஃபுல நடக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஆதரிக்கிறாங்கன்னா முதல்ல எதிர்த்தவங்க ஆதரிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்கள தான் ரொம்ப பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்து எதிர்த்தாங்க. எதிர்த்தவங்க இன்னைக்கு ஆதரிக்கிறாங்கன்னு கேட்டா ஒரு அரசியலுக்காக தான். சரி, நம்ம பிரதமர் நம்ம பகைச்சிக்கிற கூடாது, ஆளுங்கட்சியை பகைச்சிக்கிற கூடாது, அவங்க எதை விரும்புகிறாங்களோ அது மாதிரி செஞ்சிருவோம். அவங்களுக்கு ரொம்ப தொடர்பு, அவங்க நேரடியாக மோடியை போய் சந்திக்கலாம். போகிற ஆளுக்கு நினைச்சாங்கன்னா மோடி எப்போ வேணாலும் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், சந்திக்கலாம். அந்த மாதிரியான நெருக்கமான தொடர்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் அவங்க.
இப்ப பாலஸ்தீன் இஸ்ரேல் போர் வரும்போதாவது பாலஸ்தீனத்தை ஆதரிப்பாங்களா, இல்ல எதுக்கு இஸ்ரேல் அமெரிக்காவை பகிச்சுக்கணும்னு அமைதியா இருந்துருவாங்களா அவங்களாம்?
எதுலையுமே சேர மாட்டாங்க. எந்த அரசியல் நடவடிக்கை, தொழில் தொழில் நாங்க வியாபாரம் சம்பாதிக்கணும்.
சேர மாட்டாங்க.
அதுல அவங்க அளவுல தொழுகை நோன்பு கடைபிடிப்பாங்க. அவங்க மார்க்க தொழுகை நோன்பு இஸ்லாமிய அந்த கோலம் தோற்றத்தெல்லாம் இருப்பாங்களே தவிர, அந்த உலக அரசியல்ல அந்த இஸ்னாஷரியா அந்த ஷியாக்கள் ஈடுபடுறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் ஈடுபட மாட்டாங்க. இவங்களுக்கு ஒன்லி தொழில் மாத்திரம்தான் இவங்களுக்கு பிரதானம். நம்ம தொழில் பண்ணி நம்ம வியாபாரம் பண்ணி பிரச்சனை இல்லாம சம்பாரிச்சிட்டு போகணும். அதே நேரத்தில் நம்ம அளவுக்கு இஸ்லாத்தை அவங்க நினைக்கிற ஒரு இஸ்லாத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
கண்டிப்பா நம்ம இந்திய அரசியலோடு சேர்த்து இது ஈரான் பாரசீகம் போகும்னு பார்த்தா இந்தியாவுக்குள்ளேயே ஒரு ஒரு இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவர்களே வித்தியாசமாக இங்கு உள்ள இந்திய முஸ்லிம்களின் அரசியலுக்கு எதிராக பண்பாடு பழக்க வழக்கத்தில் மாறுபட்டு இருப்பது கூட ஏதோ ஒரு மத நம்பிக்கை ஏதோ அங்கங்க மாறுறாங்க.
ம், ம்.
சில பேர் தர்காக்கு போகணுங்கிறாங்க, போகக்கூடாதுங்கிறாங்க.
ம்.
இது ஓரிரை இஸ்லாம்னு சொல்றதுல கூட சின்ன சின்ன வழிபாட்டு முறையில சின்ன சின்ன மாறுபாடு இருக்கு. உங்களை போன்றவர்கள் முரண்பட்டு அது பேசுறீங்க, அது வேற. ஆனா அரசியல் ரீதியாகவே முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு கருத்தியலை இவர்கள் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
தங்கள் வாழ்வாதாரத்திற்காக சர்வைவலுக்காக இப்படி பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த போரா முஸ்லீமோட ஆரிஜின்ல இருந்து தொடங்கி ஹிஸ்டரியை சொல்லி இன்னைக்கு ஏன் அவங்களுடைய பாசிச ஆதரவு அரசியலின் பின்னணி என்னங்கிறத ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க.
ம்.
மிக்க நன்றி.